கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை சங்கீத நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம், நீதிமொழிகள் எழுதின புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாக முடிவு வந்துட்டு. எந்தெந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனையிலும் வறுமையா அதுக்கு ஒரு முடிவை வைக்கிறார் வைத்திருக்கிறார். வியாதியா அதில் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். மனக்கசப்பா அதில் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். புருஷனும் மனைவியை நீங்கள் பிரிந்து இருக்கலாம், அதில் ஒரு முடிவை கர்த்தர் வைத்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வைத்திருக்கிறார். இப்படி எல்லாவற்றிலும் முடிவு இருக்கு. ஒரு சில எக்ஸாம்பிளை பார்க்க போகிறோம். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று எபிரேயர்ல சொன்னது போல, இது ஆதியாகமத்தில் மட்டும் இல்லைங்க, எபிரேயர் ஆறாவது அதிகாரம் பதிமூணு பதினாலு பாருங்க. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ச ஒன்று தெரியுமா, உங்க எதிராளி, உங்களை பகைக்கிறவன், உங்க மேலே பொறாமப்படுறவன், உங்களை தூஷிக்கிறவன், உங்களை அவன் எப்போ சாவான், அவனால் எனக்கு எப்படா ஒரு நிம்மதி வரும்னு உங்க மேலே கசந்துட்டு இருக்கலாம். அவனுக்கு தெரியும் நீ நிச்சயமா ராஜாவாவாய். ஏன்னா சவுலுக்கு தெரியும் தாவீது நிச்சயமாய் ராஜாவாவான். அவன் தெரிஞ்சிருந்த சொல்றானே, நீ நிச்சயமாய் ராஜாவாவாய். உங்களை அப்படி பெரிய இடத்துல வைக்க கர்த்தர் சித்தமா இருக்கிறார். தானியேலுக்கு தெரியும் நிச்சயமா இந்த சொப்பனத்துக்கு விளக்கத்தை கர்த்தர் எங்களை கொண்டு தான் செய்ய முடியும், செய்வார். ஜெபம் பண்ணாங்க, கா மறைபொருள் வெளிப்பட்டது. அதே போல அநேக மறைபொருள்களை வெளிப்படுத்த கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். ரெண்டாவது, நிச்சயமா எலிசாவுக்கு தெரியும், காற்று இல்லாட்டாலும் மழை இல்லாட்டாலும் தண்ணி வரும், பணம் இல்லாட்டாலும் பணத்துக்கு வருமானம் இல்லாட்டாலும் வேலை இல்லாட்டாலும் உங்களை கர்த்தர் நடத்துவார், ராஜபோகத்தில் நடத்துவார், மாற்றம் இல்லை. ஏன்னா எலியாவுக்கு நிச்சயமா தெரியும், உள்ளங்கை அளவு மேகம் பெருமழையை கொண்டு வரும். அதே போல அப்படி விசுவாசிங்க, நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாத மழையை கொடுக்க போகிறார், சம்பூர்ண மழையை பொழிய பண்ண போகிறார், மகிழ்ச்சியின் மழையை பொழிய பண்ண போகிறார். மரியாளுக்கு தெரியும், இந்த கல் நிச்சயமா அடைக்கப்பட்ட வாசலை திறக்க கர்த்தர் வருவார். அப்படி விசுவாசமாயிருங்க, உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதிசயம் செய்கிறார். எங்களால தகப்பனே, நிச்சயமாகவே ஆண்டவரே எனக்கு ஒரு முடிவு வராதா, இந்த காரியத்தில் முடிவு வராதா, இந்த வேலையில் எனக்கு ஒரு தெளிவு வராதா, எந்த இந்த இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்காதான்னு ஏக்கத்தோடு இருக்கிறவர்களுக்கு முடிவு கட்டி மகிழ்ச்சியின் செய்தியை கர்த்தர் கட்டளையிட வேண்டும். நல்ல பிதாவே, ஆமென்.